இந்த மாடல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மடங்கு பேஸ் பண்ணி வரும். ஓகேவா? ஸோ மடங்கு பேஸ் பண்ணி வந்தாலே ரொம்ப ஈஸி. பாருங்க, ஏ என்பவர் Bயை விட இரு மடங்கு வேகமானவர். இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை பதினெட்டு நாட்களில் முடித்தால் ஏ மட்டும் அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்றாங்க. ஓகேவா? இதில் யார் திறமையானவங்கன்னு ஃபர்ஸ்ட் நீங்கள் பாருங்க. ஏவா பியான்னு பாருங்க. ஏ தான் Bயை விட இரு மடங்கு திறமையானவர். அப்போ ஏ தான் திறமையானவர், கரெக்டா? ஸோ இந்த மாதிரி மடங்குன்னு வந்தாலே ஏபி ஏ பிளஸ் பின்னு போட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நல்லா கவனிங்க, Bயை விட யார் திறமையானவர்? ஏ தான் திறமையானவர். எத்தனை மடங்கு? இரு மடங்கு. அப்போ பி வந்து ஒரு மடங்கா இருந்தா ஏ வந்து இரு மடங்கு திறமையானவர். அப்போ ரெண்டு போட்டுக்கலாமா? ஓகே. அப்போ ஏ பிளஸ் பி எவ்வளவு? மூணு. இங்கே மூணு போட்டுக்கலாமா? ஓகே. இப்போ மடங்குன்னு வந்தாலே நல்லா புரிஞ்சுங்க, மடங்குன்னு வந்தாலே யாரோட ஒர்க்கை கண்டுபிடிக்க வரோமோ அவங்களோட ஒர்க்கை விட்டுட்டு மற்ற ரெண்டு பேரையும் மல்டிபிள் பண்ணுங்க. இப்போ நான் ஏவோட ஒர்க்கை நான் மல்டிபிள் பண்ண போறேன்னா ஏவை மட்டும் விட்டுருவேன். மற்ற ரெண்டையும் பாருங்க பாருங்க ஒரு மூணு மூணு, அதை ஏக்கு நேரம் போட்டுருங்க. புரிஞ்சதா? பி வேணும்னா பியை மட்டும் விட்டுட்டு மற்ற ரெண்டையும் பாருங்க. மற்ற ரெண்டுனா இது ரெண்டையும் பெருக்கி பாருங்க, இரு மூணு ஆறு. ஏ பிளஸ் பி வேணும்னா ஏ பிளஸ் பியை மட்டும் விட்டுருங்க, இது ரெண்டையும் பெருக்குங்க, ஓ ரெண்டு ரெண்டு. இப்போ நம்ம கொஸ்டினில் இப்போ பார்ப்போம், யாரோட வேலை கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் ஃபர்ஸ்ட் நான் பார்க்கணும். ஓகேவா? இருவரும் சேர்ந்து அந்த வேலையை பதினெட்டு நாட்களில் முடிப்பர் அப்படின்றாங்க. ஓகேவா? ரெண்டு பேருமே சேர்ந்து எத்தனை நாள் முடிப்பாங்க? பதினெட்டு நாளில் முடிச்சிருவாங்களாம். ஆனால் ஏ பிளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள் முடிப்பாங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ரெண்டு நாள் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேவா? ஏவும் சியும் சேர்ந்து ஒரு வேலையை ரெண்டு நாளில் முடிப்பாங்கன்னு நான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஆனால் கொஸ்டின்ல என்ன சொல்றாங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து பதினெட்டு நாளில் முடிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த ரெண்டை நான் பதினெட்டா மாற்றணும். அப்போ எதால பெருக்குனா பதினெட்டு, ஒன்பதால பெருக்குனா பதினெட்டு. கிளியரா? ஸோ இங்கே நான் ஒன்பதால பெருக்கினா எல்லாத்தையும் ஒன்பதால பெருக்கிறேங்க. இங்கேயும் ஒன்பதால பெருக்கிறணும், இங்கேயும் ஒன்பதால பெருக்கணும். இப்போ பாருங்க, மூவொம்போது இருபத்தி ஏழு. அப்போ ஏ மட்டும் அந்த வேலையை முடிக்கிறதுக்கு இருபத்தி ஏழு நாட்கள் ஆகும். இதே கொஸ்டின்ல பி கேட்டாங்கன்னா ஆறு ஒன்பது ஐம்பத்தி நாலு. அப்போ பி வந்து ஐம்பத்தி நாலு நாள் முடிப்பார். ஏ பிளஸ் பி வந்து பாருங்க இருபது பதினெட்டு நாளில் முடிப்பாங்க. ஸோ இப்போ கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க? ஏ மட்டும்தான். அப்போ ஏ இருபத்தி ஏழு நாளில் முடிப்பார். பி கேட்டிருந்தா பி ஐம்பத்தி நாலு நாள் முடிப்பார். கிளியராக புரிஞ்சதா?